பத்திரிக்கை நண்பர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம் வெற்றி வேட்பாளர் சகோதரர் செந்தில் அறிமுக விழா விழா செயல்வீரர்கள் கூட்டம் எல்லாம் அற்புதமாக நடந்து கொண்டிருக்கிறது அதே நேரத்தில் கட்சி அலுவலகம் தேசிய ஜனநாயக கூட்டணி அலுவலகத்தை கூட இவர் திறந்து வைக்கிறேன் நேற்று நம்முடைய அன்பு சகோதரர் செந்தில்நாதன் அவருடைய வேட்பு மனு தாக்கல் செய்யக்கூடிய நிகழ்வு கரூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய மக்களை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார் ஆண்டாண்டு காலமாக நமக்கு தெரியும் கரூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை வேலை செய்யக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளே கிடைக்கிறார் மாவட்ட அமைச்சர் பார்த்தீங்கன்னா ஜெயிலில் இருக்காரு இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் அப்பப்போ வேடந்தாங்கள் பறவையைப் போல கரூர் வந்து எப்படி பார்த்துட்டு போறாங்க கரூரில் என்ன நடக்குது ஆனால் இன்னைக்கு கரூர் பாராளுமன்ற தொகுதி முன்னேற வேண்டும் கரூர் மாவட்டம் முன்னேற வேண்டும் இந்த பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திண்டுக்கல் மாவட்டம் திருச்சி மாவட்டம் வெள்ளாக பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்டது இவை அனைத்தும் கூட முன்னேற்ற பாதையிலே செல்ல வேண்டும் என்றால் உங்களுக்காக இங்கே தங்கி உழைக்கக்கூடிய அன்பு சகோதரர் செந்தில்நாதன் அவர்களை கரூர் மாவட்டத்தினுடைய மக்கள் கரூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய அன்பு மக்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்கின்ற அன் வேண்டுகோளை செயல்கின்ற கூட்டத்தில் வைத்திருக்கின்றனர் செந்தில்நாதன் அவர்களை பற்றி நமக்கு தெரியும் இரண்டு முறை சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட்டவர் முதல் முறை சொற்ப வாக்கில் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்தவர் அதைத் தொடர்ந்து மக்கள் பணியில் மட்டுமே தன்னுடைய முழு கவனத்தையும் செலுத்தி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவராக இருந்து இன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேசிய தலைவர் நம்முடைய மூத்த தலைவர்கள் எல்லாம் கரூர் பாராளுமன்ற தொகுதிக்கு செந்தில்நாதன் அவர்கள் இருக்க வேண்டும் இந்த மக்களுக்கு ஒரு சேவகனாக உழைக்கக்கூடிய ஒரு மனிதராக இருக்க வேண்டும் என்கின்ற முடிவை எடுத்து இங்கே அனுப்பியிருக்கிறார் இன்னைக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் நான் கேட்கிறேன் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாரதிய ஜனதா தேர்தல் வாக்குறுதி எடுத்து பாருங்க இருநூத்தி தொண்ணூத்தி வாக்குறுதியும் முழுமையாக நிறைவேற்றிவிட்டு செந்தில்நாதன் அவர்கள் என்னை கரூர்ல உங்கள் முன்னால் மோடியின் வேட்பாளராக நிற்கிறார் இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு நிறைவேற்றியாச்சு ஒன்று கூட விட ஆனா இன்னொரு பக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் அவருடைய கூட்டணியாக இருக்கக்கூடிய இந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய சிப்பிங் எம்பி வேட்பாளராக இருக்கக்கூடியவர் திமுகவினுடைய ஐநூற்றி பதினோரு தேர்தல் வாக்குதில் வெறும் இருபது கூட நிறைவேற்றப்பட்டது என்கிறார் ஒரு பக்கம் முதலமைச்சர் அவர்கள் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் நிறைவேற்றப்பட்டதுங்கிறாங்க நல்லறிக்கையை காரணம் எதை நிறைவேற்றுறீங்கன்னு யாருக்குமே தெரியாது கொஞ்சம் அரசியல் தெரிந்தவர்கள் ஐநூற்றி பதினோரு தேர்தல் வாக்குவதியும் படித்து பார்த்தாங்கன்னா வெறும் இருபது மட்டும்தான் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதுங்கிறது யாருக்கும் தெரியும் இன்னொரு கட்சி நாங்க ஜெயிச்சு வந்தா பிரதமரை வலியுறுத்துவோம் என்று சொல்லுவோம் ஆனா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நமக்கு தெரிய மூன்றாவது முறையாக பிரதமர் ஆட்சி வர போறாங்க நானூறு எம்பிக்களை தாண்டி ஆட்சியிலே பிரதமர் அவர்கள் அமரப்போகின்றார்கள் அதிலே சந்திரநாதன் அவர்களும் ஒருவராக இருப்பார் நேரடியாக பிரதமர் அவர்களுக்கும் நம்முடைய ஆட்சிக்கும் கரூர் மக்களுக்கும் பாலமாக அன்பு சகோதரி சந்திரநாதன் அவர்கள் இருப்பார்கள் என்கிற முழு நம்பிக்கை எங்களுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா கூட்டணி கட்சிகளுடைய அன்பு தலைவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்

இந்த தொகுதியினுடைய எம்பி நான் டெல்லிக்கு போவேன் இருப்பேன் இங்கே இருப்பேன் இந்த தொகுதிக்கு அதெல்லாம் வேலைக்காக பிரச்சனை இருக்கக்கூடிய தொகுதி கிட்டத்தட்ட மூன்று சட்டமன்றம் பார்த்தீங்கன்னா தொகுதிக்குள்ள வறட்சி படித்த பிரதேசமாக நம்முடைய படித்த இளைஞர்கள்லாம் வேலை வாய்ப்புக்காக வெளியே போறாங்க அதனால் ரொம்ப யோசிச்சு தான் செந்தில்நாதனை கிளம்பரை ரொம்ப யோசிச்சு ஆராயிது கிட்டத்தட்ட டெல்லி அளவில் மூத்த தலைவர்கள்லாம் யோசிச்சு நானும் அவர்களுக்கு அறிவுரை சொன்னேன் அதாவது கரூர் பாராளுமன்றத்துடைய எஸ்பி முந்நூத்த அறுபத்தஞ்சு நாள் இங்கே தான் இருக்கணும் வேறு கட்சி பொறுப்பு அவர் இருக்கக்கூடாது வேற கட்சி பொறுப்பே இருக்கக்கூடாது சென்னைக்கு வர்றது மாநில பொறுப்பு பக்கத்து மாநிலத்திற்கு வந்து வேற கட்சி பொறுப்பு பிரச்சாரத்திற்கு இந்த பாராளுமன்ற தொகுதி கட்சி முடிவெடுத்திருக்கின்றோம் முழுமையாக இந்த தொகுதியிலே தங்கி வேலை பார்க்கக்கூடிய ஒரு எப்படி வேண்டும் இந்த மண்ணின் மைந்தனாக இருக்க வேண்டும் என்பதை ரொம்ப ஆராய்வு இந்த மக்கள் கண்டிப்பா பாராட்டுவாங்க ஏன்னா மக்களுக்கு தெரியும் எப்ப வேணாலும் நம்ம பார்க்கலாம் ஆறு மணிக்கு போகலாம் எட்டு மணிக்கு போல வீட்டுல பார்க்கலாம் பிரச்சனை சொல்லலாம் ஆளும் கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கும் ஏதாவது இருந்தாலும் கூட செய்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் சகோதரர் செந்தில்நாதன் அவர்களுக்கு இருக்கும் என்று பதினெட்டு நாள்ல பிரச்சாரத்தில் மக்களுக்கு தெரியும் அதனால் என்னை பொறுத்தவரை இந்த முறை கரூர் பாராளுமன்ற தொகுதி மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஆச்சரியம் என்றால் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்திலே செந்தில்நாதன் என பரிச்சயமான நம்ம எல்லா மக்களும் போயிருக்கோம் தொகுதி முழுவதுமே அறிமுகம் பாராளுமன்ற தொகுதி முழுவதுமே அறிவிப்பு அதனால் எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்கு கட்சிக்கு நம்பிக்கை இருக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி நம்பிக்கை இருக்கு

முப்பத்தி மூன்று மாத காலமா ஆட்சியில் இருக்கிறாங்க என்ன செஞ்சிருக்கீங்க மத்திய அரசை திட்டுவதை தவிர மத்திய அரசை பற்றி பொய் பரப்புவதை பரப்புவதை தவிர தமிழ்நாட்டுக்கு நீங்க செஞ்ச அங்க விஷயத்தை திமுக சொல்ல எதுவும் இல்லை தேர்தல் வாக்குறுதி நான் தான் சொல்ற பாருங்க இருபது தான் செஞ்சிருக்காங்க நான் சொல்றேன் இல்லை என்று திமுக சொன்னால் வெள்ளை அறிக்கை கொடுக்கணும் ஐநூத்தி பதினொன்றுக்கும் வெள்ளை அறிக்கை கொடுக்கணும் பாருங்க இது செஞ்சிட்டோம் இந்த நாளில் செஞ்சுட்டோம் இவ்வளவு செஞ்சிருக்கோம் ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இதற்கு முன்பு பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி

தமிழ்நாடு முழுவதுமே வேலை வாய்ப்புக்கு வெளியே போறான் விராலி ஒரு பக்கம் பாரு ஒரு பக்கம் வேலை சொந்தூரம் பாரு ஒரு பக்கம் மணப்பாறைய பாரு மூன்றுமே மிக மிக வித்தியாசமான தொகுதி இன்னொரு பக்கம் அரவக்குறிச்சி இன்னொரு பக்கம் கரூருடைய நகரத்தை எல்லாம் மிக வித்தியாசமான தொகுதி அதனால்தான் திரும்ப திரும்ப சொல்லுகின்றேன் உங்களோடு இருந்து தங்கி பணி செய்யக்கூடிய ஒரு வேட்பாளர் எங்கேயும் போக மாட்டாங்க இங்கே தான் இருப்பார் கல்யாணத்துக்கு வருவார் காதுகுத்துக்கு வருவார் பெரிய காரியத்துக்கு வருவார் உங்களோடு உங்களோடு கலந்து கலந்திருப்பார்கள்

நாங்கள் மக்களுக்கு தெரிவித்து வருவது உறுதி தேதியை மட்டும் கரூருக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற பெரிய ஆசைகள் இருக்கு மோடி அவர்களையும் அமித்ஷா ஜி அவர்களையும் கேட்டுக்கொண்டு கரூருக்கு நீங்கள் வர வேண்டும் என கடந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அமித்ஷா ஆனால் எங்களுடைய ஆசை இருவரில் யாராவது ஒருவரை கரூருக்கு கொண்டு வர வேண்டும் குறிப்பாக பிரதமருடைய நேரத்தை பார்த்து கொண்டு வர வேண்டும் கரூர் ஒரு பெரிய பொதுக்கூட்டம் கிராமப்புறத்தில் வைக்கணும் நகரத்தில் வெளியே வைக்கணும் நகரத்துக்கு எல்லாம் வந்திருக்காங்க வெளியே கிராமப்புறத்துல கிராம மக்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு வந்து பிரதமர் அவர்களையோ அமித்ஷாஜி அவர்களையோ காட்ட வேண்டும் என்று நம்முடைய வேட்பாளர் அவர்கள் பெரிய விருப்பம் அவருக்கு அதற்கான முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றோம் நிச்சயமாக அது கைகூடும் என்கின்ற நம்பிக்கை சரியான